Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம விஜய்க்காக காவேரி சாரதா கூட சண்டை போடுறாங்க. ஏம்மா எதுக்காக அவர் மனசை இப்படி சுக்குநூறாக உடச்சி அனுப்புனீங்க? அவர் என் கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொல்லி தானே வந்து கேட்டார். ஏம்மா இப்படி அவரை துரத்தி விட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி அழுதுகிட்டே கேட்குறாங்க. நம்ம சாரதாவோ, என்னடி இதுக்கப்புறம் அவன்கிட்ட என்ன வாழுது, அந்த தம்பி பண்ண தப்புக்கு நம்ம தானே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம், அதெல்லாம் மறந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கியா? இங்கே பாரு காவேரி, இதுக்கப்புறம் அந்த விஜயை பற்றி என்கிட்ட எந்த வார்த்தையுமே பேசவே பேசாத. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ விடவே மாட்டேன். அந்த பணக்கார திமிரை வந்து அடக்கணும் நம்ம. அந்த பணம் இருக்கிறதுனால தானே இந்த அளவுக்கு ஆட்டம் போட்டுச்சு, அனுபவிக்கிட்டோம். நீ அவங்க கூட பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா சொல்கிறாங்க. எங்கள் காவேரிக்கு பயங்கரமாக அழுகை அழுகையாக வருது. அம்மா ப்ளீஸ்மா இப்படி பண்ணாதீங்கம்மா, தயவு செஞ்சு எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சாரதா கிட்டே எவ்வளவோ கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம சாரதா அவங்க எடுத்த முடிவில் கரெக்டாக இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம குமரனுக்கு நிவின் வந்து கால் பண்ணுறாங்க. யமுனா அங்கே வந்தாலே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, இன்னுமே வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் இங்கே குமரன் இருந்துட்டு, நிவின் நான் உனக்கு கால் பண்ணலான்னு தான் இருந்தேன், இங்கே நடக்கிற பிரச்சனை இல்லை, நான் அதை மறந்தே போயிட்டேன்டா, இங்கே பெரிய பிரச்சனையே நடந்துக்கிட்டு இருக்கு, விஜய் வந்து இப்படி பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே நிவின் இருந்துட்டு, என்னென்ன என்ன பிரச்சனை, என்னாச்சு, விஜய் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் வந்து ரொம்பவே பதட்டத்தோட கேட்க, நம்ம குமரனும் ஆமாம் இல்லை உனக்கு எந்த விஷயமும் தெரியாதுல்ல, கான்ட்ராக்ட் போட்டு காவேரியை கல்யாணம் பண்ணியிருக்கான், இந்த மாதிரி ஒரு கேவலமான விஷயத்த பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, அவனை நான் ரொம்ப நல்லவன் நினச்சேன், என்னை கூட பிறந்த அண்ணன் மாதிரின்னு சொன்னான், ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி அவன் நடந்துக்கவே இல்லை, காவேரியோட வாழ்க்கையவே நாசம் பண்ணிட்டான் நிவினு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம குமரன் வந்து வீட்டில் நடந்த பிரச்சனை எல்லாத்தையுமே நம்ம நிவின் கிட்ட சொல்கிறாங்க. நிவின் வந்து என்னென்ன என்ன அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைடா நிவின், இந்த மாதிரி ஒரு ஆள் கூட வாழவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அத்தை காவேரியை விஜய் கிட்டேருந்து பிரித்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. காவேரி நம்ம வீட்டில் தானே இருக்கா, காவேரிக்கு ஒரு நல்ல லைஃப்பை அமைச்சு கொடுக்கணும், நம்ம சைடில் யாராச்சும் நல்ல மாப்பிள்ளை இருந்தால் பார்த்து சொல்லுடா நிவின் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் நிவினுக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. என்னென்ன என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, விஜயும் காவேரியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளோ லவ் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா, எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, காவேரி எதுக்காக விஜய் கிட்டேருந்து பிரித்து கூட்டிகிட்டு வந்தீங்க, அண்ணே நீங்கள் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லைண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிவின் இருந்துட்டு ஒரு பொய்யை சொல்லி நம்ம காவேரியும் விஜயையும் சேர்த்து வைக்க நினைக்கிறாங்க. நான் சொன்ன கான்ட்ராக்டுன்ற விஷயமே பொய்யின, நான் சொன்னதை அந்த யமுனா தப்பாக புரிஞ்சுக்கிட்டு வந்து உங்ககிட்ட அப்படி பேசிக்கிட்டு சொல்லியிருக்கான், அதனால தான் நீங்கள் அவ்வளோ பெரிய பிரச்சனையை பண்ணீங்களா, கான்ட்ராக்டுன்ற ஒரு விஷயமே இல்லைண்ணே, நான் சும்மா யமுனாவை வெறுப்பேற்றுறதுக்காக அப்படி சொன்னேன், அவள் அந்த டைரியில் எழுதி வச்சுட்டு இருந்த டேட்டை பார்த்துட்டு அது எப்போவோ எழுதுந்து அதுக்காக சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா, அதனால தான் இப்படி ஒரு வார்த்தையை நான் சொன்னேன்னே, நான் சொன்னது எல்லாமே பொய்ன்னு இது நெ இதெல்லாம் உண்மைன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் விஜய் குடும்பத்துக்கூட சென் சண்டை போட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் வந்து கேட்க, இங்கே குமரனும் டேய் இல்லைடா, அவன் நாங்கள் போகும்போது விஜய் விஜய் இருந்துட்டு காவேரி கையில் பேக்கை கொடுத்துட்டு இன்னியோட கான்ட்ராக்ட் முடிஞ்சிருச்சு, நீ உங்கள் வீட்டுக்கு தாராளமாக போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாண்டா, எங்கள் காதாலே நாங்கள் கேட்டோமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ அண்ணன், அவங்க வேறு ஏதாவது பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க, நீங்கள் ஏதாச்சும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, நான் சொன்ன விஷயமே பொய்யின, எதுக்காக காவேரியும் விஜயும் பிரித்து கூட்டிகிட்டு வந்து இப்படி சண்டை போட்டுட்டு எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? காவேரியும் விஜயும் எவ்வளோ லவ் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கே தெரியும்ல. விஜய் எவ்வளோ பெரிய பணக்காரர் இருந்தாலுமே அவங்க ஒய்ஃபுக்கு எந்த அளவுக்கு பர்த்டே செலிப்ரேஷன் கொண்டாடினாங்கன்னு பார்த்தீங்களா? எவ்வளோ தான் பணம் வச்சுருந்தாலுமே பணக்காரங்களுக்கெல்லாம் பணம் செலவு பண்ணுறதுக்கு மனசே வராது. அப்படி இருந்தும் விஜய் வந்து காவேரிக்காக எவ்வளோலாம் பண்ணார், அதெல்லாம் மறந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்களாண்ணே? என்னென்ன இப்படி பண்ணிட்டீங்க? இருங்க நான் உடனே கிளம்பி வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் வந்து சாரதாவோட வீட்டுக்கு கிளம்பி வராங்க. நிவின் வந்ததுமே இங்கே யமுனா மேலே பயங்கரமாக கோவப்படுறாங்க. என்ன யமுனா, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் வீட்டில் வந்து இந்த விஷயத்த சொல்லி எல்லார்கிட்டேயும் சண்டையை வர வச்சிருக்க, எல்லாரும் இப்போ பிரிஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காவேரி மேலே விஜய் உயிரவே வச்சுக்கிட்டு இருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ உயிருக்கு உயிராக லவ் பண்ணாங்கன்னு உனக்கு தெரியுமா? அது எனக்கு தெரியும். உனக்கு என்ன தெரியும்னு சொல்லிட்டு இங்கே வந்து சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் உன்கிட்ட கான்ட்ராக்ட்னு சொன்னது பொய் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம நிவின் வந்து சொல்கிறாங்க. உடனே காவேரி நிவின் முகத்தை பார்க்குறாங்க. நிவினோ கண்ணிலே சைகை பண்ணுறாங்க. நம்ம காவேரியுமே புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு வழியாக நம்ம சாரதாவை எப்படி எப்படியாவது சமாதானம் செஞ்சு விஜய் கூட காவேரி சேர்த்து வச்சிடணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோட நம்ம சாரதா கிட்ட நம்ம விஜயை பற்றி ரொம்பவே நல்ல விதமாக சொல்கிறாரு நம்ம நிவின். எங்க நம்ம சாரதாவோ, இல்லை தம்பி நீங்கள் சொல்கிறது என்னவோ எனக்கு கரெக்டுன்னு படலை, அந்த அந்த பையன் ரொம்ப கெட்ட பையனாக இருக்கான், காவேரியோட வாழ்க்கையவே அழிச்சிருக்கான் அவன், அவன் கூட கண்டிப்பாக நான் காவேரியை சேர்த்தே வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா பிடிவாதமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம நிவின் இருந்துட்டு, அத்தை உங்களுக்கு விஜயை பற்றி தெரியாது, விஜய் வந்து ரொம்ப நல்லவர், எந்த ஒரு பணக்காரனை வச்சு பொண்டாட்டிக்கு அந்த அளவுக்கு பர்த்டே செலிப்ரேஷனை பண்ணுவாங்களாம், ரொம்ப பணக்காரன் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நிறைய பணம் செலவழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசே வராது. ஆனால் விஜய் காவேரிக்காக என்னவெல்லாம் செஞ்சுருக்காரு, அவளை உயிருக்கு உயிராக நினச்சி அவளை ரொம்பவே லவ் பண்ணியிருக்காரு. எனக்கு இந்த விஷயம் எல்லாமே நல்லாவே தெரியும் அத்தை, தயவு செஞ்சு விஜய் கூட காவேரி சேர்த்து வச்சிருங்க, அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறது நல்லதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதாவை ஒரு வழியாக நம்ம விஜய் வந்து சாரி நிவின் வந்து சமாதானம் செஞ்சிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம காவேரி கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிட்டு இங்கே நிவின் வீட்டுக்கு போகிறாங்க. நம்ம காவேரி அவங்க திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு நம்ம நிவினும் காவேரியும் விஜயோட வீட்டுக்கு போகிறாங்க. எங்கள் தாத்தா பார்த்துட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. காவேரி நீ வந்துட்டியாம்மா, நீ இல்லாமல் விஜய் ரொம்பவே தவிச்சு போயிட்டான். நீ இல்லாமல் அவனுக்கு ஒரு வாய் சாப்பாடு கூட இறங்கலம்மா, சாப்பிடாம கொள்ளாமல் உன்னையே நினச்சிக்கிட்டு அழுதுகிட்டே இருக்காம்மா. அவன் அக்ரிமெண்ட்டு போட்டு பண்ண கல்யாணம் பண்ணது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த தப்பை அவன் உணர்ந்துட்டாம்மா. அது மட்டும் இல்லாமல் உன்னை தான் உயிராக நினச்சி உனக்காக என்னெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கான் தெரியும் தெரியுமாம்மா? கம்பெனியில் நிறைய ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கான், நீ அந்த கம்பெனியோட எம்டி ஆகணும் அப்படின்றதுக்காக. அது மட்டும் இல்லாமல் உங்கள் கல்யாண நாள் அதுமா கொடைக்கானல் கூட்டிகிட்டு போகிறதா சொல்லியிருந்தான். அது உனக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உன்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லாமல் உன்னை குழப்பத்திலே வச்சுருந்துருக்காமா அப்படின்னு சொல்லி தாத்தா நம்ம விஜய் மனசில் உள்ள எல்லாத்தையுமே, நம்ம விஜய் பண்ண பிளான் எல்லாத்தையுமே நம்ம காவேரி கிட்ட சொல்கிறாங்க. காவேரியோ பயங்கர சந்தோஷப்படுறாங்க. இப்போ விஜய் எங்கே இருக்கார் தாத்தா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மேலே மொட்டை மாடியில் இருக்கான் பாருமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் நிவின் இருந்துட்டு போ காவேரி போய் பேசு போ அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து ஒரு வழியாக நம்ம விஜயும் காவேரியும் ஒன்று சேர்த்து வச்சிடுறாரு. நம்ம காவேரி போய் நீ பேகும் கையுமா நின்றதுமே நம்ம விஜய்க்கு பயங்கர சந்தோஷம். இங்கே விஜய் இருந்துட்டு காவேரி என்னை தேடி நீ வருவன்ட்டு எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருந்தது காவேரி, இருந்தாலும் கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. எங்கே நீ என்னை பிரிஞ்சு ஒரே அடியாக அங்கேயே இருந்துருவ, உன் அம்மாவோட பேச்சு கேட்டுக்கிட்டு நீ என் கூட பேச மாட்ட செய்ய மாட்ட என் கூட சேர்ந்து வாழ மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயந்துட்டேன் காவேரி, நீ இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை கட்டி பிடிச்சிக்கிறாரு நம்ம நிவி இது சாரி விஜய். நம்ம காவேரியோ இதுக்கப்புறம் உங்களை விட்டுட்டு நான் எப்போவும் பிரிஞ்சு போக மாட்டேங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துட்டு காவேரி கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிரு காவேரி, நான் உன்னை அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணியிருக்கக்கூடாது, நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன்ட்டு அது எனக்கு இப்போ தான் புரிஞ்சது. ஒரு ரெண்டு நாளில் நான் நீ இல்லாமல் ரொம்பவே தவிச்சு போயிட்டேன் காவேரி, நீ இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு நிமிஷம் கூட எனக்கு நகரவே நகராது, அந்த அளவுக்கு நரக வேதனை மாதிரி இருக்குது காவேரி எனக்கு நீ இல்லாமல் இருந்தா. தயவு செஞ்சு எந்த காரணத்தை கொண்டும் என்னை விட்டுட்டு போயிடாது காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி காவேரி, உனக்காக நான் சர்ப்ரைஸ் எல்லாம் பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், நீ வா காவேரி இப்போவே நம்ம ஆஃபீஸ் போவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரியை ஆஃபீஸ் கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே உள்ள டெக்கரேஷன் எல்லாத்தையுமே பார்த்தேன். நம்ம காவேரி பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இந்த கம்பெனியோட எம்டி ஆக்கலான்னு இருந்தேன் காவேரி உன்னை, நான் எப்போவோ பிளான் பண்ணது இது, ஆனால் நிறைய பிரச்சனைனால இது தள்ளி தள்ளி போயிடுச்சு, அதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய பிரச்சனையும் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம காவேரிக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் இல்லைங்க, இந்த பதவியெல்லாம் எனக்கு வேண்டாம், உங்களோட பணமோ இல்லை காசோ எதுவுமே எனக்கு, உங்கள் சொத்தை எதுவுமே வேண்டாங்க, உங்களோட பாசம் மட்டும் எனக்கு போதும், நீங்கள் மட்டும் என் கூட லாஸ்ட் வரைக்கும் இருந்தீங்கன்னா என் லைஃப் லாங் நீங்கள் வேணும் விஜய், நீங்கள் என் கூடவே இருக்கணும், அது மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துட்டு காவேரி என் உலகமே நீ தான், எனக்கு எல்லாமே நீ தான் ஆனதுக்கப்புறம் என்னோடது எல்லாமே உன்னது தானே, இந்த கம்பெனியில் உனக்கு தான் எல்லா உரிமையும் இருக்குது, இந்த கம்பெனியோட எம்டி நீ தான் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்கிறாங்க.
சரி காவேரி, பிளான் பண்ண மாதிரியே நம்ம எல்லாருமே நீ நானும் மட்டும்தான் கொடைக்கானல் போகலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ உன் ஃபேமிலி எல்லாருமே கூட்டிகிட்டு போகலாம் காவேரி, வா காவேரி உன் அம்மா கிட்டே பேசு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரியுமே சாரதா கிட்டே போய் பேசுகிறாங்க. சாரதாவோ இல்லை நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இங்கே நம்ம காவேரியும் நம்ம விஜயும் கொடைக்கானல் போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு காவேரி கிட்டே கேட்குறாங்க, காவேரி எனக்கு உன்னை போலவே ஒரு குட்டி பாப்பா எனக்கு பெற்று கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம காவேரி ரொம்பவே வெட்கப்படுறாங்க. சரி காவேரி, நம்ம நம்மளுக்கு ஒரு குழந்த பிறக்கணும், கண்டிப்பாக அந்த குழந்த பிறந்தா இருக்கிற மொத்த பிரச்சனையுமே சரியாயிடும், தாத்தா பாட்டியுமே ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க, உங்கள் வீட்லேயுமே பயங்கரமாக சந்தோஷப்படுவாங்க, நம்ம லைஃப் ரொம்பவே ஸ்மூத்தாக அது ரொம்பவே ஜாலியாக போகும்னு நினைக்கிறேன் காவேரி. இதுக்கப்புறம் நீ என்னை விட்டுட்டு போகல அப்படின்னா கண்டிப்பாக என் லைஃப் நல்லா தான் இருக்கும் காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்போவும் இதே போல் நம்ம காவேரியும் விஜயும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you friends.